வணக்கம், நான் உங்கள் லியோ எம் சிவராமன். ஃபாரின் சான்ஸுங்க இன்றைக்கி எல்லாமே இதை எதிர்பார்த்துட்ருக்காங்கங்க. யாருக்கு இது ரியலாக வந்து நடக்கும், யாருக்கு நடக்காதுன்றதை பார்த்துக்கலாம். பன்னிரெண்டாம் பாவம் லக்னத்துலேருந்து எண்ணிக்கிட்டே போனீங்கன்னா பன்ன பன்னிரெண்டாம் இடம் தான் வந்து ஃபாரின் சான்ஸை டிசைட் பண்ணுறதுங்க. இந்த இடத்துல வந்து குரு, ராகு, ஒன்பதாம் அதிபதி இவங்கெல்லாம் சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னா ஃபாரின் சான்ஸ் நம்பர் ஒன் கிடைக்கும். அடுத்து லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இல்லாதவங்க ஃபாரின் போனால் போயிட்டு ஓடி வந்துடுவாங்க, அதையும் பார்த்துங்க. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானாதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஸ்திரமாக அங்கே போய் தொழில் பண்ணுவாங்க. இல்லைனா ஃபாரின் போவாங்க, திரும்பி வந்துடுவாங்க. சரி, இது எல்லாமே இருக்கணும்னா இருந்தால் கூட ஃபாரின் போகணுன்னா அந்த நாலாம் இடமான சுகஸ்தானம் கெட்டிருக்கணும். சுகஸ்தானம் நாலாம் இடம் நல்லா இருந்தால் அவங்க ஊர்லேயே இருப்பாங்க, பிறந்த ஊர்லேயே. நாலாம் இடம் வந்து கெட்டு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தாலோ, அதே மாதிரி நாலாம் அதிபதி வந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்தாலோ, இந்த மாதிரி இருந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக ஃபாரின் சான்ஸ் கிடைக்குங்க. இதை வச்சு நான் உங்களுக்கு டீட்டெயில் வீடியோ ஒன்று, பெரிய வீடியோ ஒன்று கொடுப்பேன். இது வந்து ஷார்ட்ஸுன்றதால் அதிகமாக சொல்ல முடியல, டீட்டெயில் வீடியோ ஒன்று கொடுக்குறேன் உங்களுக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. இந்த சே இதெல்லாம் போடும்போது உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வந்துகிட்ருக்கும். ஃபாரின் சான்ஸுக்கு மெயின் வந்து பன்னிரெண்டாம் இடம். குரு பன்னெண்டில் இருந்தால் கண்டிப்பாக சான்ஸுங்க. ராகு தசை நடக்கும்போது ராகு நாலாம் இடத்துல இருந்தாலும் ஃபாரின் சான்ஸ் தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. Subscribe. Thank you for listening.